Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். டிசம்பர் 16, 2024 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்தாம் சுற்று வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து நாளை முதல் எந்தெந்த பகுதிகளில் மழைப்பொழிவை ஏற்படுத்த இருக்கிறது, அதன் தாக்கம் எவ்வாறு இருக்கும், தற்போதைய வானிலை அமைப்பு எவ்வாறு இருக்கு என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்கள்ல டிசம்பர் 17ஆம் தேதி முதல் டிசம்பர் 20ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் மிகுந்த எச்சரிக்கையும் கவனமும் தேவை. இது குறித்து தான் விரிவாக இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். தமிழகம் முழுவதும் மழை வாய்ப்பு என்ன என்பது குறித்து முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளவும். தற்போது வானிலை அமைப்பை பொறுத்தளவிற்கு தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய கடல் பகுதியில் நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது தெற்கு மத்திய வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வருகிறது. இந்த தாழ்வு பகுதி அடுத்த 24 மணி நேரத்தில் மேலும் மேற்கு நோக்கி நகர்ந்து தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய இலங்கை கடல் பகுதிக்கு வருகை தந்து நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த தாழ்வு பகுதியும் ஃபெஞ்சல் புயல் போன்றே பல்வேறு வானிலை காரணிகளால், அதாவது அரேபிய உயரழுத்தம், பசிபிக் உயரழுத்தம் என இருவேறு உயரழுத்தங்களின் பிடியில் இருப்பதன் காரணமாக டிசம்பர் 17, 18, 19 ஆகிய 3 நாட்களுக்கு தமிழக கடற்கரை அருகே மிக மெதுவாக நகர்ந்து ஒரே இடத்தில் மையம் கொண்டு தமிழகத்தில் மழைப்பொழிவு கொடுக்க இருக்கு. குறிப்பாக டிசம்பர் 19ஆம் தேதி இரவு வரைக்குமே தமிழகத்திற்கு மிக சாதகமாக அமைந்து மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. 19ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக அதாவது மேற்கத்திய இடையூறிலிருந்து வரக்கூடிய மேற்கத்திய தாழ்வு நிலையின் தாக்கம் வந்து இந்த சலனத்தை வலுவிழக்க செய்யும் டிசம்பர் 20ஆம் தேதி வாக்குல. இப்படி இருக்கும் பட்சத்துல தமிழகத்தில் மழை வாய்ப்பு என்னென்ன, எந்தெந்த மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சலனத்தை பொறுத்தளவுக்கு வடகோடி மாவட்டங்களை மையமாக வைத்து ஐந்தாம் சுற்று பருவமழை அமைய இருக்கிறது. ஒட்டுமொத்த வட மாவட்டங்கள்லையும் பரவலாக மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. அதாவது சென்னை தொடங்கி நாகை வரையிலான ஒட்டுமொத்த வட மாவட்டங்கள்லையுமே மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். அதில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் உள்ளிட்ட வடகோடி மாவட்டங்களை மையமாக வைத்து இந்த ஐந்தாம் சுற்று வடகிழக்கு பருவமழை அமைய இருக்கிறது. முதல்ல வட மாவட்டங்கள்ல எப்படி மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்னு பார்த்துருவோம். வடகடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலாக அநேக இடங்கள்ல கன முதல் மிக கனமழை பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்கள்ல அதீத கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு டிசம்பர் 17, 18, 19 ஆகிய தேதிகள்ல. இதில் குறிப்பாக டிசம்பர் 17ஆம் தேதி இரவு முதல் டிசம்பர் 18ஆம் தேதி இரவு வரையிலான காலகட்டத்தில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது வடகடலோர மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு நாளை தினம் டிசம்பர் 17ஆம் தேதி முற்பகல் மழைப்பொழிவு தொடங்கி டிசம்பர் 20ஆம் தேதி முற்பகல் வரைக்குமே மழை விட்டு விட்டு மழை நீடிப்பதற்கான சாதக சூழலும் மழை வானிலை நிலவும் எனவும் எதிர்பார்க்கப்படுது. வடகடலோர மாவட்டங்கள் மட்டுமல்லாது வடக்கு உள் மாவட்டங்கள், அதாவது ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்கள்லையும் பரவலாக கனமழை பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். பரவலாக அநேக இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகும் வடக்கு உள் மாவட்டங்கள்ல. அதன் பிறகு பார்த்தோம்னா விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி பகுதிகளை பொறுத்தளவிற்கு ஃபெஞ்சல் புயல்லையும் பெரிய பாதிப்பை சந்தித்தது. கடந்த தாழ்வு பகுதி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியிலும் கன மிக கனமழை, அதீத கனமழை சந்தித்த மாவட்டங்களாக இருப்பதன் காரணமாக சற்று கூடுதல் கவனமும் எச்சரிக்கையும் தேவை. ஆனால் இந்த சலனத்துல அதிகபட்ச மழைப்பொழிவு சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களில் தான் இருக்க போது. புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓரிரு இடங்கள்ல மிக கனமழை பதிவாவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதன் காரணமா நீர்நிலைகளுக்கு அருகில் இருப்பவர்கள், தாழ்வான இடங்கள்ல இருப்பவர்கள் சற்றே பாதுகாப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டியது அவசியம். சென்னையை பொறுத்தளவிற்கு சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்கள்ல கடந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மற்றும் ஃபெஞ்சல் புயல்ல பெறப்பட்ட பரவலான மிக கனமழை காரணமாகவே கிட்டத்தட்ட 85% நீர்நிலைகள்ல நீரிருப்பு இருந்தது. இருந்த போதிலும் தமிழக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சற்று கூடுதலான நீரை வெளியேற்றி தற்போது நீர்நிலைகள்ல நீரிருப்பு 75% தான் இருக்கிறது. இருந்த போதிலும் மண்ணின் ஈரப்பதம் வெகுவாக அதிகரித்து காணப்படுவதன் காரணமாகவும் 2-3 நாட்களுக்கு இந்த சலனம் அருகே வந்து நிலை கொள்வதன் காரணமாகவும் சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளுக்கு அருகே வசிப்பவர்கள், அதே போல தாழ்வான இடங்கள்ல இருப்பவர்கள் சற்றே கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டியது அவசியம். அச்சப்பட தேவையில்லை, அதே சமயத்தில் அலட்சியம் கொள்ளக்கூடாது, கவனத்துடன் இருக்க வேண்டும் என்பதை மட்டும்தான் நம்ம சொல்றோம். பயமுறுத்துறதுக்காக இதை தெரிவிப்படுத்தல. தொடர்ந்து அறிக்கைகள் வழங்கப்படும், நீர்நிலைகளின் அறிவிப்பும் வந்து தொடர்ந்து வழங்கப்படும் நமது Delta Weatherman ஊடகத்தில் நாளை காலை முதல். தற்போதைய நிலையில 75% இருக்கிறது. 2-3 நாட்களுக்கு பரவலாக கன மிக கனமழைக்கான வாய்ப்புகள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஏற்படுது. அதன் காரணமாக நீர்நிலைகளுக்கு அருகே வசிப்பவர்கள் சற்று கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டியது அவசியமாக பார்க்கப்படுது. டிசம்பர் 17, 18, 19 ஆகிய தேதிகளில் சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்கள்ல, ஒட்டுமொத்தமாக வடகடலோர மாவட்டங்கள்ல பரவலாக அநேக இடங்கள்ல கன முதல் மிக கனமழையும் ஒரு சில இடங்கள்ல அதீத கனமழையும், குறிப்பாக கடலோர பகுதிகளின் ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழையும் நம்ம எதிர்பார்க்கலாம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பகுதிகளில். அதன் பிறகு டெல்டா மாவட்டங்களை பொறுத்தளவுக்கு குறிப்பாக மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், அரியலூர் போன்ற மாவட்டங்கள் எல்லாம் இந்த சலனத்திலிருந்து பரவலாக நம்ம மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் என எதிர்பார்க்கலாம். நாளை டிசம்பர் 17, 18 ஆகிய தேதிகளில் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும்.
அவ்வப்போது விட்டு விட்டு மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. தரைக்காற்று அவ்வப்போது அசாதாரணமாக வீசக்கூடும், ஆனால் அச்சம் கொள்ள தேவையில்லை. சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களையும் தரைக்காற்றின் வேகம் சற்றே அதிகரித்து காணப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தளவுக்கு நாம் கடந்த 2-3 சுற்றுகளிலேயே தொடர் மழையின் காரணமாக பல்வேறு இடங்கள்ல தண்ணீர் தேங்கியிருக்கும் சூழலும் விளைநிலங்கள்ல தண்ணீர் தேங்கியிருக்கும் சூழலும் நிலவுகிறது. இந்த சூழல்ல கனமழை பொழிவு மேலும் தண்ணீர் தேங்குவதற்கான சூழலை ஏற்படுத்தும். அடுத்த 2-3 நாட்களுக்கு மழை இடையூறு இருக்கும் என்பதன் காரணமாக டெல்டா மாவட்ட விவசாயிகள் வேளாண்மை பணிகளை சற்று பார்த்து மேற்கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுது. நாளை முதலே டெல்டா மாவட்டங்களையும் மழை வானிலை அப்படிங்கிறது தொடங்கிவிடும். பரவலா மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. கடலோர டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல இந்த சலனத்தின் நகர்வை பொறுத்து மிக கனமழை ஓரிரு இடங்கள்ல பதிவாகலாம். ஆனால் அது பாதிக்கும் மழையாக அமையாது. அதே போல மேற்கு மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கொங்கு மண்டலத்தை பொறுத்தளவிற்கு இந்த சலனத்திலிருந்து நம்ம குறிப்பிட்டு அடுத்து வரக்கூடிய சில நாட்கள் பெரிதாக மழை எதிர்பார்க்க முடியாது. குறிப்பாக பார்த்தோம்னா டிசம்பர் 17, 18, 19 ஆகிய தேதிகளில் மழைக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் குறைவு. இந்த சலனம் வலுவிழந்த பிறகு மேற்கு மாவட்டங்கள் மற்றும் கொங்கு மண்டலத்தில் ஓரிரு இடங்களில் மிதமானது முதல் சற்றே கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. டிசம்பர் 20, 21 ஆகிய தேதிகளில். தென் மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு கடந்த நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியில் பரவலான மழைப்பொழிவை பார்த்தது தென் மாவட்டங்கள். கடந்த 3 சுற்றுகளில் பெரிதாக மழை பெறாவிட்டாலும் 4ஆம் சுற்று இறுதியாக 2 நாட்கள் பரவலாக மழைப்பொழிவு கொடுத்தது. குறிப்பாக தென்கடலோர மாவட்டங்கள் மற்றும் தெற்கு உள் மாவட்டங்களான ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, மதுரை, விருதுநகர் போன்ற மாவட்டங்கள் எல்லாம் இந்த சுற்று பொறுத்தளவிற்கு டிசம்பர் 17, 18, 19, 20 ஆகிய தேதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. மழைப்பொழிவு சற்று குறைந்து காணப்படும். டிசம்பர் 20, 21 ஆகிய தேதிகளில் ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல இடியுடன் கூடிய மிதமானது முதல் சற்றே கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்படி ஒட்டுமொத்தமாக பார்த்தோம்னா தமிழகத்தை பொறுத்தளவிற்கு நாளை டிசம்பர் 17ஆம் தேதி அதிகாலை முதல் படிப்படியாக 5ஆம் சுற்று மழைப்பொழிவு தொடங்க இருக்கிறது. குறிப்பா வடகடலோர மாவட்டங்களை மையமாக வைத்து இந்த மழைப்பொழிவு, இந்த சுற்று மழைப்பொழிவு அமையும் என எதிர்பார்க்கப்படுது. சென்னை முதல் கடலூர் வரையிலான வடகோடி மாவட்டங்கள் மிகுந்த எச்சரிக்கையும் கவனமும் தேவை. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளுக்கு அருகே வசிப்பவர்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் டிசம்பர் 17, 18, 19 ஆகிய தேதிகளில் இருக்க வேண்டியது அவசியமாக பார்க்கப்படுது. அதே போல வடக்கு உள் மாவட்டங்களையும் பரவலாக மழை எதிர்பார்க்கப்படுது. வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்கள்ல. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தளவுக்கு நாளை முதல் மழை வானிலை தொடங்கக்கூடும். பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகும். இந்தந்த சலனத்தின் நகர்வை பொறுத்து கடலோர பகுதிகளின் ஓரிரு இடங்கள்ல, டெல்டா பகுதிகளில் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்கு. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தளவிற்கு நீர்நிலைகள் வெகுவாக நிரம்பியிருப்பதன் காரணமாகவும் அதே போல மண்ணின் ஈரப்பதம் வெகுவாக அதிகரித்திருப்பதன் காரணமாகவும், தொடர்ந்து 4 சுற்றுலையுமே சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்கள் மழை பெற்றிருப்பதன் காரணமாகவும் சற்றே கூடுதல் கவனம் தேவைப்படுகிறது. அடுத்தடுத்த அறிக்கைகள் தொடர்ந்து நமது ஊடகத்தில் வழங்கப்படும். நாளை காலை மேலும் விரிவான அறிக்கை வெளியிடுகிறேன். நன்றி.